ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இப்போ வந்து டெய்லி கேஷ் ஆட்ஸில் விட்ரால் பண்ணிகிட்ருப்பீங்க. அதாவது ரீசார்ஜ் பண்ணவங்கெல்லாம் 500 மினிமம் ரீசார்ஜ் பண்ணவங்கெல்லாம் மினிமம் 25 ருபீஸ் இருந்தாலே எல்லாருமே விட்ரால் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அவங்கெல்லாம் ஓகே. ஆனால் வந்து ஃப்ரீ பிளானில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா மினிமம் விட்ரால் வந்து 1000 தான் வச்சுருக்காங்க. ஆனால் 1000 தான் பண்ண முடியும். அது வந்து இன்றைக்கி தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி மெம்பர்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஃப்ரீயாக ஸ்டேட்டஸ் வச்சு அப்லோட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு 10 ருபீஸ் வந்து கிடைக்கும். அது வந்து மை வேலெட்டில் வந்து உங்களுக்கு ரெகுலராக ஆட் ஆகிட்டே வரும். அந்த அமௌண்ட்டை வச்சு மினிமம் 50 ருபீஸ் இப்போ இருந்தால் கூட, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 500க்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா அந்த 50யை மைனஸ் பண்ணிவிட்டு 450 கொடுத்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்றதை நான் வந்து ஒரு ஐடியை வச்சு நான் பண்ணி காட்டுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். ஸோ இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுறது மூலமாக என்ன ஆகும்னா, இந்த விட்ரால் வேலெட்டில் வந்து, அதாவது மை வேலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மினிமம் 25 ருபீஸ் இருந்தாலே விட்ரால் பண்ணலாம். ரெஃபரல் வேலெட்டில் மினிமம் 50 ருபீஸ் இருந்தால் விட்ரால் பண்ணிக்கலாம். ஸோ ரிவார்டு வேலெட்டில் மட்டும் மினிமம் வந்து 500 இருக்கணும். ஸோ நான் கிளிக் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ my wallet click பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மினிமம் விட்ரால் வந்து 25 ருபீஸ்லேருந்து 1 லேக் வரைக்கும் இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெஃபரல், அதில் விட்ரால் நவுன் கொடுத்தீங்கன்னா மினிமம் 50லேருந்து 1 லேக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ரிவார்டில் விட்ரால் நவுனில் மினிமம் 500 to 1 lakh. ஓகேங்களா? ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஜாயின் பண்ணும் போதே நிறைய மெம்பர்ஸ் இப்போ வந்து ஃப்ரீ ஐடியில் நிறைய மெம்பர் இருக்கீங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இல்லைனா அதுலேயே வேலட்லேயே வச்சு ஒரு 200 ரூபா 300 ரூபா வரும்போது கூட நீங்கள் 200 ஆட் பண்ணி கூட நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இதனால் உங்களுக்கு டெய்லி இன்கம் பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் ஸ்டேட்டஸ் இன்கம் வரும். 1000 ருபீஸ்க்கு பண்ணிங்கன்னா 50 ருபீஸ் வரும். ஸோ எல்லோரும் இதை யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பிஸ்னஸில் நீங்கள் சேரணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனாக லிங்க் கொடுக்குறேன். Thank you for வாட்சிங்.